காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி எட்டு. சீர்திருத்தத்தால் கட்டுப்பாட்டு குலைவு. என்ன காரணம் என்றால், எஸ்டாப்ளிஷ்டாக உள்ள சாஸ்திர ஆச்சாரங்களில் கை வைத்து கொஞ்சமோ நஞ்சமோ மாற்றி சீர்திருத்தம் பண்ணலாம் என்கிற எண்ணம் வந்தவுடனேயே ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு நடப்பது என்ற அடக்க குணம் போக ஆரம்பித்து விடுகிறது. பழையதான ஒரு ஒழுங்குமுறையை இது மனுஷ சுதந்திரத்தை நெரிக்கிறது என்று சொல்லி ஒரு சீர்திருத்த தலைவர் மாற்றியவுடனேயே அவரை சேர்ந்தவர்களுக்கு அவரே போடுகிற புது ஒழுக்க நெறிகள் உட்பட எல்லா கட்டுப்பாட்டையும் உடைத்துவிட்டு மனம் போனபடி சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு விடுகிறது. ஒரு தலைவர் பழைய ஆச்சார கெடுபிடியிலிருந்து உங்களை விடுவிக்கிறேன் என்று ஸ்வயமாச்சாரியராக தாமே தம்மை ஒரு சேவியராக ஆக்கிக்கொண்டு உதவ வருகிறார் என்றால் அவரை சேர்ந்தவர்கள் கொஞ்ச நாளிலேயே நீங்கள் பழைய ஆச்சார கெடுபிடிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்தீர்களானால் இப்போது நீங்கள் புதிதாக போடுகிற கெடுபிடிகளிலிருந்தும் நாங்களே விடுபடுகிறோம் என்று வெளியே கிளம்பி விடுகிறார்கள். அதனால் தான் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஜனங்களை அவிழ்த்து விட்டிருக்கிற சீர்திருத்த இயக்கங்களைச் சேர்ந்தவர்களைப் போலவே கட்டுப்பாடுகளை வற்புறுத்தும் சீர்திருத்த தலைவரை பின்பற்றுகிறவர்களும் கொஞ்ச காலத்திலேயே அவரவர் இஷ்டப்படி செய்பவர்கள் ஆகிறார்கள். தேசபக்தி, நேர்மை, சுவதேசியம், தியாகம் முதலியவற்றை எத்தனையோ கட்டுப்பாட்டோடு காத்து வந்த ஸ்தாபனத்துக்காரர்கள் இப்போது எப்படி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் அல்லவா?